Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் இன்ஜினியரிங் கம்பெனியில் தான் கரண்ட்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போய்ட்டுருக்கு. இதற்கான முழு விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக கம்பெனி ரோலில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 12th முடித்தவங்க, ஐடிஐ, டிப்ளமோ முடித்தவங்க, பிஇயில் ட்ரிபிள் இ அண்டு இசிஇ கம்ப்ளீட் பண்ணவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான பொசிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. வேர் ஹவுஸ், ஸ்டோர், ஹெச்ஆர் இந்த வேலைவாய்ப்புக்கு மேல் கேண்டிடேட் கலந்து கொள்ளலாம். தெலுங்கு அண்டு ஹிந்தி கஸ்டமர் கோஆர்டினேட்டருக்கு ஃபீமேல் கேண்டிடேட்க்கு இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் 2 இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன்று எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரவாயில், செகண்ட் ஒன் ரெட் ஹில்ஸ். எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி ஒரு 2 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 13,000 ரூபாயிலிருந்து 17,000க்குள்ளே உங்களுடைய டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுட்டு அண்டு வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷனும் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி அவங்க பிக் பண்ணலைன்னா உங்களுடைய ரெசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.